Friends, strike. Friends, size. Like பண்ணுங்கள், அந்த மீன் வெளியே தரேன். ஃப்ரெண்ட், புதிய தவளை ஐனா ஐனா தவளையில் பிடிச்ச ஃபஸ்ட்டு வராது. டைம் வந்து 7:45. இந்த டைமில் வந்து பிடிச்சிருக்கிறேன். சைஸு ஐனா தவளை புதுசாக வந்தது. ஒரு ரெண்டு தவளை வந்தது ஐனா. க்ரீன் கலரில் ஒன்று ட்ரை பண்ணிட்டுருக்கிறேன். ஒன்று பிங்க்கு வந்துருக்குது, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வராலே சைஸு ஐனா ஃப்ராக்கு ஓரளவுக்கு தரமாக ஏறிச்சு. ட்ரிம் டேக்லெஸ் அவர் கடையிலேருந்து எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. RVK fishing tackles அந்த கடையில் எனக்கு வந்தது, நான் வாங்கினேன். நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு மீன் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் சைஸாக தான் இருக்குது. ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம். இந்த ஃப்ராக் நேம் வந்து ஐனா. நல்லா ஊக்கப் பயங்கரமாகுது. சும்மா லப்பர் கொட்டு மீன் வாய் வச்சிட்டாவே லாக்கு தான், செமையாக லாக் ஆகிடுது. நல்லா அருமையாக லாக் ஆகுது. ஃபஸ்ட்டு வராது ஐனா ஃப்ராகு. இந்த ஃப்ராக் தான் ஐனா. வாங்கி வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். RVK fishing tackles. அவர் நம்பரு வீடியோக்களை சென்ட் பண்ணுறேன், கால் பண்ணி வாங்கிக்கோங்க. இதெல்லாம் காலி ஆகிடும் ஸ்டாக்கு. தரமாக இருக்குது. 10 to 11 gram தான். லாங் ஆக்ஷன் நல்லா போகும், வாங்கி ட்ரை பண்ணலாம். அதான் அலை போட்டு வருது, சூப்பராக இருக்குது. ஆக்ஷன் நல்லா வருது. லப்பர் கொட்டி அந்த அளவுக்கு கிடையாது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ரிசல்ட்டு. ஃப்ராக் நேம் இதுதான் ஐனா. Thank you. First வராது RVK fishing tackles deep under ஐனா frog. Okay friends, first மீன் ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம். இந்த ஃப்ராக்லேயே ஐனா ஃப்ராகில் நான் ஃப்ராகை வந்துட்டு ஃபுல்லாக காமிக்கிறேன் உங்களுக்கு. Thank you. Like பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ராகில் தான் இந்த மீன் மாட்டுச்சு ஐனா. இந்த ஃப்ராக் நேமு ஐனா ஃப்ராகு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஊக்கம் நல்லா தரமாக இருக்குது.